வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
நெஞ்சம் 8. விக்ரம் மீராவால் காயப்பட்ட தன் கையை மீராவிடமே கொடுத்துவிட்டு படுக்கையின் விளிம்பில் அமர்ந்தான். மீரா ஆன்டிசெப்டிக் லோஷனில் காயத்தை சுத்தம் செய்தபோது விக்ரம் லேசான புருவச்சுளிப்பை கூட வெளிக்காட்டவில்லை. பெண்ணின் இளம் கை கொடுத்த இதம் அவனை அவன் காயத்தை மறக்கச் செய்ததோ? இதோ அவன் அருகில் இலகுவாக அமர்ந்து இத்தனை உரிமையாக விக்ரமிடம் நடந்து கொள்கின்றாள். விக்ரம் கையை பிடித்து சுத்தம் செய்து நடுங்கும் விரல்களில் அவன் உள்ளங்கையைச் சுற்றி காயத்திற்கு கட்டிட்ட மீராவின் முகத்தைத்தான் விக்ரமின் கூர்மையான கண்கள் பார்த்திருந்தன. மீராவின் முகத்தை விடுத்து வேறு எங்கும் பார்க்கவில்லை அவன். மீரா விக்ரம் கையில் கட்டை போட்டுவிட்டு நிமிர்ந்து அவன் முகம் பார்த்தாள். அவளுடைய கண்கள் இன்னும் குற்ற உணர்ச்சியால் நிரம்பி வழிந்தன. டாக்டருக்கு கால் பண்ணி வர சொல்லுங்க என்றாள் மீரா தயக்கமாக. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை என்ற விக்ரம் மீராவின் முகத்தை தான் கூர்மையாக பார்த்திருந்தான். அவன் இங்கிருந்து சென்றுவிடு என்று கூறியதற்கு அவள் கூறிய பதிலை கேட்டபோது மீரா நிச்சயமாக அங்கிருந்து சென்று விடுவாள் என்று எண்ணி விக்ரம் அவள் பதிலுக்காக மீராவின் முகம் பார்க்க, அவளோ மருத்துவருக்கு அழைக்குமாறு கூறவும் விக்ரமுக்கு எரிச்சல் தான் பிறந்தது. அதான் போறேன்னு சொல்றியே, பின்ன நான் எக்கேடு கெட்டா உனக்கு என்னடி, போய் தொலைய வேண்டியதானே, பெருசா வந்துட்டா கைய குத்தி கிழிச்சிட்டு அப்புறம் டாக்டருக்கு கால் பண்ண சொல்லிட்டு என்ற எண்ணம்தான். இங்கிருந்து செல் என்று கூறியதே அவன் வாயிலிருந்து எப்படி வந்தது என்று தெரியவில்லை. ஆனால் மீண்டும் மீண்டும் இங்கிருந்து செல் என்று கூற அவன் நா எழவில்லை. ஏனோ மீராவுக்கு தன்னை சுத்தமாக பிடிக்கவில்லை என்பது அவள் பேச்சிலும் செயலிலும் நன்கு விளங்கியது விக்ரமுக்கு. அதை அவனால் சுத்தமாக ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. தன் அருகாமைக்காக ஏங்கும் பெண்களுக்கு மத்தியில் மீராவின் பிடிவாதம் அவனை அவளை நோக்கி வெகுவாக ஈர்த்தது. ப்ளீஸ் விக்ரம், கால் பண்ணுங்களேன் என்றாள் மீரா சற்றே அழுத்தமான கெஞ்சுதலுடன். விக்ரம் குரல் ஆற்றாமையாக வெளிவந்தது. மீரா, இது சாதாரண கீறல் தான், I will be fine, இதுக்கு எதுக்கு டாக்டர் என்றான். மீரா கண்களை விரித்து, என்ன சாதாரண கீறலா, எவ்வளோ ரத்தம் போயிருக்கு பாருங்க, ப்ளீஸ் கால் பண்ணுங்க என்றவள் கண்கள் அங்கு அவள் குருதியை துடைத்து எடுத்த பஞ்சை காண்பிக்க விக்ரம் எதுவும் பேசாமல் அவள் முகத்தை மட்டுமே பார்த்திருந்தான்.
மீரா கண்களை திருப்பி விக்ரம் போன் எங்கே என்று ஆராய அவள் கண்கள் அங்கே மேஜையில் இருந்த விக்ரமின் அலைபேசியை கண்டு கொண்டது. எந்த தயக்கமுமின்றி மீரா போனை எடுத்து வந்து விக்ரம் கையில் கொடுத்து, டாக்டர் கூப்பிடுங்க இப்பவே ப்ளீஸ் என்றாள் சற்றே ஆணையிடும் தோரணையில். விக்ரம் சற்றே புருவத்தை வளைத்தான். ஆனால் மீராவின் இந்த அணுகுமுறை, அவன் மேல் அவள் கொண்டுள்ள உரிமை அவனுக்கேனோ பிடித்திருந்தது. ஆனால் விக்ரம் அதை வெளியில் காண்பிக்கவில்லை. கட்டிலில் இருந்த தலையணையில் பின்னோக்கி சாய்ந்து மீரா நீட்டிய அலைபேசியை பார்த்தானே ஒழிய கையில் வாங்கவில்லை. மீண்டும் மீரா முகம் பார்க்க, கால் பண்ணுங்க விக்ரம் சார், நான் சும்மா சொல்லல, நிஜமாதான் சொல்றேன். இப்படியே விட முடியாது, செப்டிக் ஆயிடும், அப்புறம் ஃபீவர் வரும், டாக்டர் வந்து இன்ஜெக்ஷன் போட்டாதான் சரியாகும் என்றாள் மீரா சற்றே அழுத்தமாக. ஒரு கணம் விக்ரம் மீராவை வெறுமனே பார்த்தான், அவளுடைய பொறுமையை சோதிப்பது போல். பின் எதுவும் பேசாமல் அவள் கையில் இருந்த தொலைபேசியை எடுத்து மருத்துவரின் எண்ணை டயல் செய்து அதை அவளிடமே திருப்பிக் கொடுத்தான். அவன் செயலில் மீரா கண்களை அகல விரித்து சிமிட்டி திகைத்தாள். இல்ல நீங்களே என்று மீரா கூறவர மறுபுறம் அலைபேசி எடுக்கப்பட்டது. விக்ரம் கண்களில் நீ இப்போது அலைபேசியை வாங்கி பேசியே ஆக வேண்டும் என்ற உறுதி இருந்தது. வேறு வழியின்றி தயக்கத்துடன் தொலைபேசியை கையில் எடுத்தாள். மறுபுறம், hello mister Vikramadityan, how are you, is everything fine என்ற டாக்டரின் குரல் கேட்டது. மீரா தனது தொண்டையை சுத்தம் செய்து தொலைபேசியை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு, சார், அவருக்கு கையில காயமாகிடுச்சு, உங்களால் இப்போ உடனே வீட்டுக்கு வர முடியுமா என்ற மீராவின் குரல் மரியாதை மற்றும் வேண்டுதலுடன் வெளிவந்தது. காயமா? என்னாச்சு? எப்படியாச்சு? ஆமா, அவர் போன்ல இருந்து நீங்க பேசுறீங்க, நீங்க யார், அவர் எங்க என்றார் அவர்களின் குடும்ப மருத்துவர் சற்றே பதட்டமாக. டாக்டரின் கேள்வியில் மீரா மெல்ல தயங்கினாள். அவளுடைய கண்கள் விக்ரமை நோக்கி நகர்ந்தன. விக்ரமுக்கு அருகில்தான் மீரா அமர்ந்திருந்ததால் டாக்டர் கேள்வி விக்ரமுக்கு நன்றாகவே கேட்டது. விக்ரம் தீவிரமான முகத்துடன் மீராவைத்தான் அவள் என்ன கூறப்போகிறாள் என்ற பதிலுக்காக ஆர்வமாக பார்த்திருந்தான். நான் மிஸ்ஸஸ் விக்ரமாதித்யன் என்ற மீராவின் குரல் தயங்கியபடி வெளிவந்தது. விக்ரம் இதழில் துளிர்த்த புன்னகையை தன் இதழுக்குள் மறைத்துக் கொண்டான். மீரா கண்களை சிமிட்டினாள். அதற்கு மேல் மருத்துவர் எதுவும் கேள்வி கேட்காமல், ஓ அப்படியா, இதோ கிளம்பிட்டேன், இன்னும் 10 மினிட்ஸ்ல அங்க இருப்பேன் என்று பதிலளித்துவிட்டு அழைப்பை துண்டித்தார். மீரா விக்ரமின் பார்வையை தவிர்த்து தலை கவிழ்ந்தபடி போனை அவனிடம் திருப்பிக் கொடுத்தாள். ஆனால் மீராவால் விக்ரமின் கூர்மையான பார்வையை உணர முடிந்தது. விக்ரம் மேலும் பின்னோக்கி சாய்ந்து, சோ நல்லா யோசிச்சு தான் சொன்னியா மிஸ்ஸஸ் மீரா விக்ரமாதித்யன்? இதுக்கப்புறம் நீ ஏன் நினைச்சாலும் என்னை விட்டு விலக முடியாது என்றவன் குரல் அழுத்தமாக வெளிவந்தது. மீரா விக்ரம் முகத்தை கூட பார்க்கவில்லை. எதுவும் பேசாமல் எழுந்து சென்று கட்டிலுக்கு முன்னே இருந்த சோஃபாவில் அமர்ந்தாள். டாக்டர் கூறியதைப் போல் அடுத்த 10 நிமிடத்தில் விக்ரம் வீடு வந்து சேர்ந்தார். டாக்டர் மீரா ஏற்கனவே போட்டிருந்த கட்டை அவிழ்த்து விக்ரமின் காயமடைந்த கையை பரிசோதித்தார். மீரா அருகில் நின்று கொண்டிருந்தாள். அவளுடைய விரல்கள் பதட்டத்துடன் ஒன்றோடொன்று பின்னிக் கொண்டிருந்தன. ஆனால் விக்ரம் அமைதியாக இருந்தான். மிஸ்டர் விக்ரம், காயம் கொஞ்சம் ஆழமாதான் இருக்கு. ரத்தம் அதிகமா போயிருக்குமே. நீங்க எப்பவும் இவ்வளோ கேர்லெஸ்ஸா இருக்க மாட்டீங்களே, எப்படி இவ்வளோ பெரிய காயம் பட்டது என்று மீண்டும் காயத்தை சுத்தம் செய்தபடியே வினவ, விக்ரம் இலகுவான புன்னகையுடன் சற்று பின்னோக்கி சாய்ந்து, Nothing serious doctor, just fruits cut பண்ணும்போது லேசா பட்டுடுச்சு, அவ்வளோதான் என்றான். டாக்டர் புருவத்தை உயர்த்தி, அடடா, ஃப்ரூட்ஸ் கட் பண்ணும்போது உங்களை நீங்களே வெட்டிக்கிட்டீங்களா? ரொம்ப நல்லா இருக்கு உங்க பதில் எனவும் மீராவின் முகம் வெளிறியது. முற்றிலும் சாதாரணமாக தோன்றிய விக்ரம் பார்வையை விரைவாக சந்தித்த போது அவளுடைய இதயம் வேகமாக துடிக்கத் தொடங்கியது. டாக்டர் தொடர்ந்து காயத்தின் ஆழத்தை ஆய்வு செய்தார். Strange, you are right handed, அப்படித்தானே? விக்ரமின் புன்னகை மாறாமல், எஸ் டாக்டர் என்றான். டாக்டர் தன் நாக்கை சொடுக்கி சப்தம் எழுப்பியவாறே கண்களை கூர்மையாக்கி விக்ரம் முகத்தை பார்த்தவர், Then tell me Mister Vikram, கத்தியை பிடிச்ச அதே வலது கையை யூஸ் பண்ணி எப்படி அதே வலது உள்ளங்கையை வெட்ட முடியும்? அதுவும் இவ்வளோ ஆழமா? என்றார் புருவத்தை உயர்த்தி கேள்வியாக. விக்ரம் அதற்கு பதிலளிக்கவில்லை. மருத்துவரின் சந்தேகத்தின் எடையை மீராவால் உணர முடிந்தது. மீராவின் விரல்கள் அவளது விரல்களை ஒன்றோடொன்று பிணைத்த வண்ணம் இருந்தன. மேலும் அவளுடைய மனதில் குற்ற உணர்வு வேறு அதிகரித்தது. விக்ரம் மெல்லிய சிரிப்பை வெளிப்படுத்தி, மேபி I was careless என்றான் இலகுவாக. டாக்டர் ஒரு நீண்ட பெருமூச்சை வெளிப்படுத்தினார். அவரால் விக்ரம் பதிலை இன்னும் நம்ப முடியவில்லை. கேர்லெஸ்? நிஜமாவா? காயம் இவ்வளோ ஆழமா இருக்கு, ஆனா நீங்க இப்படி பதில் சொல்றீங்க என்று முணுமுணுத்த அவர் கிருமி நாசினியை பயன்படுத்தும் போது ஏதோ புரிந்து கொண்டது போல் தலையை அசைத்தார். மீரா தன் பார்வையை தாழ்த்தினாள். அவள் மனம் அந்த தருணத்திற்கு சென்றது. கோபத்தில் கத்தியை அவள் சுழற்றிய விதம், அது அவனது உள்ளங்கையில் ஏற்படுத்திய வலி. மீரா இப்படி நடக்கும் என்று நினைக்கவில்லை. விக்ரமிடமிருந்து தன்னை பாதுகாக்க மட்டுமே முயன்றாள். ஆனால் இப்போது விக்ரம் தன்மேல் பழியை தூக்கி போட்டுக்கொண்டு அமர்ந்திருந்த விதம் தன்னை ஒரு கொடூரமான நபரை போல் உணர வைத்தது.
Anyway this will need proper care. கொஞ்சம் கவனிச்சுக்க வேண்டிய காயம்தான். நான் உங்களுக்கு கொஞ்சம் மருந்து தர்றேன் விக்ரம். அதோட ஆன்டிசெப்டிக் இன்ஜெக்ஷனும் தேவை என்றவர் விக்ரமுக்கு சிரிஞ்சில் மருந்தை ஏற்றி ஊசி மூலம் அவனுக்கு அளித்தார். விக்ரம் அதற்கும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. தன் உடைமைகளை பேக் செய்து கொண்டு டாக்டர் மீராவிடம் திரும்பினார். ஆழமான காயம், ஸ்ட்ரெஸ் காரணமா காய்ச்சல் வரலாம், பார்த்துக்கோங்க என்றார். மீரா தயங்கி பின் மெதுவாக தலையசைத்தாள். டாக்டர் எழுந்து நின்று விக்ரமை பார்த்து, வாழ்த்துக்கள் mister Vikram, congratulations on your marriage என்றவர் இருவரையும் பொதுவாக பார்த்து, கல்யாணம் ஆயிடுச்சு, so I hope you both learn to take care of each other. கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் எப்படி பார்த்துக்கணும்னு போக போக கத்துப்பீங்கன்னு நம்புறேன் எனவும் விக்ரமின் உதடுகள் மெல்லிய புன்னகை சிந்தி, ஷியோர் டாக்டர் அண்ட் thanks என்றான். மீரா தன் தலையை தாழ்த்தி கொண்டாள். விக்ரம் முகத்தை பார்க்கக்கூட முடியவில்லை அவளால். டாக்டர் சென்றவுடன் அறையில் அமைதி நிலவியது. வீட்டிற்கு வந்ததிலிருந்து மேல் சட்டையின்றி வெறும் பேண்டோடு அமர்ந்திருக்கின்றான். விக்ரம் பெருமூச்சை வெளியேற்றிவிட்டு எழுந்து நின்று பேண்டின் பொத்தானில் கை வைத்து அதை கழற்ற முயன்றான். ஆனால் அவனையும் மீறி அவுச் என்ற வார்த்தை அவன் வாயிலிருந்து வெளிப்பட்டது. தன் கட்டுப்போட்ட கையை ஆயாசமாக உயர்த்தி பார்த்து கொண்டான் விக்ரம். டாக்டர் வைத்துவிட்டு சென்ற மாத்திரைகளை பரிசோதித்துக் கொண்டிருந்த மீரா அவனது செயலில் திரும்பி பார்த்தாள். விக்ரம் வலியை பொருட்படுத்தாமல் பேண்டை கழற்ற முயன்று கொண்டிருந்தான். அச்சோ, என்ன பண்றீங்க? இப்படி பண்ணா வலிக்கும், திரும்ப ப்ளீடிங் ஆனா என்ன பண்றது என்றாள் கண்களில் அக்கறையோடு. விக்ரமுக்கு ஒன்றும் இந்த காயம் பெரிதல்ல. ஆனால் மீராவின் செயல் அவனுக்கு சுவாரஸ்யமாக இருந்தது. இந்த விளையாட்டை இந்த காயம் ஆறும் வரை மீராவுடன் விளையாட நினைத்தான். அப்போதுதானே மீராவும் தானாகவே அவனை நெருங்குவாள். ஏனோ எத்தனை பெண்களுடன் பழகியிருந்தாலும் மீராவுடனான இந்த நெருக்கம் விக்ரம் அதை பெரிதும் விரும்பினான். விக்ரம் வேண்டுமென்றே வெளிவந்த புன்னகையை அடக்கி, it's okay Meera, உனக்கு தான் என்னை பார்த்தாலே அருவருப்பா இருக்கே, நான் பொறுத்துப்பேன், நீ கஷ்டப்படாத என்று விட்டு பேண்டை கழற்ற முயல மீண்டும் வலி தாங்க முடியாதது போல் வேண்டுமென்றே மென்மையாக பெருமூச்சு விட்டான். மீரா ஒரு கணம் தயங்கி, நான் ஹெல்ப் பண்றேன் என்றாள். விக்ரம் அவளை நோக்கி திரும்பி தலையை சற்று சாய்த்து கொண்டான். தேவையில்லை மீரா, உன்னால் இது முடியாது என்று முணுமுணுத்தாலும் விக்ரம் கண்கள் மகிழ்ச்சியுடன் மின்னின.
அதான் நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்றேனே என்றவள் விக்ரம் முன்வந்து நின்றாள். விக்ரம் அதற்கு மேல் எதுவும் பேசவில்லை. மீரா முகத்தை மட்டுமே கூர்மையாக பார்த்திருந்தான். ஏதோ ஒரு வேகத்தில் கூறிவிட்டால்தான். ஆனால் இப்போது கைகள் மெல்ல நடுங்கின. இடுப்பில் கைக்குற்றி தன் முன் கம்பீர தோற்றத்தில் புடைத்து திமிரிய டேட்டூ வரைந்த புஜங்களும் உடற்பயிற்சியில் முறுக்கேறிய உடலுடன் முரட்டு ஆண்மை ரோமங்களுடன் தன் முன்னே நிற்கும் விக்ரமை கண்ணுயர்த்தி காண முடியவில்லை பெண்ணவளால். மெல்ல தன் விரல்களை அவன் பேண்டின் பொத்தானில் வைத்தாள் மீரா. என்னதான் அவன் வயிற்றில் கைப்படாமல் பொத்தானை கலற்ற முயன்றாலும் அவள் விரல்கள் அவன் உடலில் இருந்த ரோமங்களை சற்றே துலக்கி கூச்சத்தில் அவள் கன்னங்களை செம்மையுறச் செய்தன. விக்ரம் மீராவின் தயக்கத்தை வேடிக்கையாக பார்த்து கொண்டிருந்தான். மீராவின் மூச்சுக்காற்று சீரற்றதாக இருந்தது. ரொம்ப நர்வஸா இருந்தா கண்ண முடிக்கோ மீரா என்றவன் குரல் மெல்ல கிசுகிசுப்பாக அதே நேரம் குறும்புத்தனத்துடனும் இருந்தது. மீராவின் கண்கள் விக்ரமை கோபமாக பார்த்து வைத்தன. ஆனால் வேறு வழியின்றி அவன் கூறியதைப் போல கண்களை இறுக மூடிக்கொண்டாள். விக்ரம் எதுவும் செய்யாமல் அப்படியே நிற்பதை பார்த்து, ஹலோ, நான் ஹெல்ப் பண்றேன்னு தான் சொன்னேன். நானே எப்படி உங்களுக்கு மொத்தமா மாத்தி விட முடியும்? அந்த கை சும்மாதானே இருக்கு, நீங்களும் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க என்றாள் மீரா கடுப்புடன். விக்ரம் மெலிதாக சிரித்தபடி வேண்டுமென்றே தன் வலக்கையை உபயோகிக்காமல் தன் இடக்கை மூலம் அவளுக்கு உதவி கொண்டான். உடனே காஞ்ச மாடு கம்புல விழுந்த மாதிரி எல்லாத்தையும் முடிக்காம இப்படி ஆற அமர உன்னை அணுவணுவா ரசிக்கிறது கூட ஒரு கிக்கா தாண்டி இருக்கு என்று மீரா முகத்தை பார்த்து கூறியவனிடம், ஆ, என்ன என்ன சொன்னீங்க என்றாள் அவன் ஸ்லீவ்லெஸ் டிஷர்ட்டை அணிவிக்க உதவியபடியே. ஒன்னும் இல்ல பேபி டால் என்றவன் அவள் அசௌகரியத்துடன் போராடுவதை பார்த்து குறும்பாக சிரித்தபடி, என் பொண்டாட்டி கோபப்படுவான்னு தெரியும், ஆனா அதை விட அதிகமா வெக்கப்படுவான்னு எனக்கு தெரியாம போச்சே என்றான் குறும்பாக புன்னகைத்து. மீரா பதிலேதும் கூறவில்லை. இடையில் பாக்ஸர் மற்றும் கருப்பு வண்ண ஸ்லீவ்லெஸ் டிஷர்ட் மட்டும் அணிந்து தன் முன்னே குறும்பாக புன்னகைத்தபடி நின்றிருந்த விக்ரமாதித்யனை இலகுவாக பார்க்க முடியவில்லை மீராவால். நான் போய் உங்களுக்கு ஏதாவது சாப்பாடு கொண்டு வர்றேன், சாப்பிட்டுட்டு மாத்திரை போடணும் என்று மீரா அறையை விட்டு வெளியே நகரப்போக, ஹே மீரா இரு, கீழே போக வேண்டாம், மேலே கொண்டு வர சொல்றேன் என்றவனை புருவம் சுருக்கி பார்த்து வைத்தாள் மீரா. இவன் எதுக்கு என்ன அந்த ரூமை விட்டு எங்கும் போக விட மாட்டேங்கிறான் என்று தனக்குள் நினைத்து கொண்டாள். விக்ரம் தன் அலைபேசி மூலம் கீழே இருந்த கிச்சனுக்கு அழைத்து இருவருக்கும் தேவையான உணவை அறைக்கே கொண்டு வருமாறு பணித்தான். இரவு உணவு அறைக்கே கொண்டு வரப்பட்டது.
உணவை தட்டில் எடுத்து வைத்து அதில் ஒரு ஸ்பூனை வைத்து விக்ரம் முன் வைத்தாள் மீரா. ம், சாப்பிடுங்க என்றாள். அதுவரை மீராவின் செயலை ஆர்வமாக பார்த்து கொண்டிருந்தவன் அவள் உணவுத் தட்டை நீட்டவும் வேண்டுமென்றே முகத்தை பாவமாக வைத்துக்கொண்டு இடக்கையில் ஸ்பூனை பிடித்து உணவை எடுத்து வாயருகே கஷ்டப்பட்டு கொண்டு செல்ல முயன்றான். மீரா விக்ரம் செயலை பார்த்து பெருமூச்சு விட்டு, கொடுங்க நான் ஊட்டி விடுறேன் என்றவள் கரண்டியை ஓரமாக வைத்துவிட்டு உணவை தன் கைகளால் பிசைந்து அவனுக்கு ஊட்ட ஆரம்பித்தாள். விக்ரம் சிரித்தபடி முன்னோக்கி சாய்ந்து அவள் கொடுத்த உணவை ஆர்வமாக வாங்கிக் கொண்டான். மீரா கொடுத்த உணவை வாயை திறந்து வாங்கிக் கொண்டே இருந்தான் விக்ரம். அவள் முகத்தில் இருந்த கண்களை விலக்க முடியவில்லை அவனால். அப்படியே ஒரு தாயாக மாறி தனக்கு உணவூட்டிக் கொண்டிருந்தாள் மீரா. அவள் தளிர் விரல்கள் விக்ரம் இதழ்களை மெல்ல வருடிய போது விக்ரம் உடலில் ரசாயன மாற்றம் ஏற்பட்டதோ என்னவோ, ஆனால் மீராவின் முகம் சிவந்து போனது. கவனமாக விக்ரம் முகத்தை பார்ப்பதை தவிர்த்தாள் மீரா. உணவை ஊட்டி முடித்து மீரா கை கழுவ போக, நீ சாப்பிடல என்றான். இல்ல நான். சாப்பிடு மீரா, இப்பவே இங்கேயே. ம் என்று சற்றே குரல் உயர்த்தி கட்டளை பிறப்பித்தான் விக்ரம். வேறு வழியின்றி எதையும் யோசிக்காமல் அதே தட்டில் அவளுக்கான உணவை எடுத்து வைத்து உண்ண ஆரம்பித்தாள் மீரா. விக்ரம் கண்கள் மீராவின் மேல் மட்டுமே நிலைத்திருந்தது. வேகமாக உணவை உண்டு முடித்தாள். பின் கையில் மருத்துவர் கொடுத்த மாத்திரை மற்றும் ஒரு கிளாஸ் தண்ணீருடன் விக்ரம் முன் வந்தவள், இதோ இந்த டேப்லெட் எடுத்துக்கோங்க என்று மாத்திரையை நீட்டினாள் அவள். விக்ரம் எந்த மறுப்பும் இல்லாமல் மாத்திரைகளை எடுத்துக்கொண்டான். விக்ரம் முகத்தை நேருக்கு நேர் பார்க்காமல், இப்போ தூங்குங்க என்று விட்டு அவன் படுக்க ஏதுவாக தலையணையை சரி செய்து கொடுத்தாள். நீயும் வா பேபி டால், இன்னைக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் நைட் என்றவனிடம் பெருமூச்சை வெளியேற்றி, பட்ட காயம் பத்தலையா உங்களுக்கு என்றாள் மீரா அவன் வலக்கையை சுட்டிக்காட்டி. நீ இப்படி அன்பா என்ன கவனிச்சுக்குவேன்னா அடிக்கடி எனக்கு காயம் பட்டாலும் தப்பில்ல பேபி டால் என்றான் கட்டிலில் அமர்ந்தபடியே பெண்ணை குறும்பாக பார்த்து. தேவையில்லாம கற்பனை பண்ணாம பேசாம தூங்குங்க. நீங்க நினைக்கிறது என்னைக்கும் நமக்குள்ள நடக்காது. நான் அதுக்கு அனுமதிக்கவும் மாட்டேன் அத்தான் என்று விட்டு அவள் கவுச்சை நோக்கி நடந்தாள் மீரா. அவள் அத்தான் என்ற வார்த்தையில் புருவம் சுருக்கி பார்த்து, என்ன என்ன சொல்லி கூப்பிட்ட என்ன என்றான் விக்ரம். அக்கா புருஷனை அத்தான்னு கூப்பிடாம வேற எப்படி கூப்பிடுவாங்களாம் என்று விட்டு மீரா அங்கிருந்த ஒரு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு அமர விக்ரம் முகத்தில் கோபம் மின்னியது. ஆனால் மெல்ல சிரித்து, பரவாயில்லையே, ஓ அக்கா மாதிரி நீ தத்தி இல்ல, ரொம்ப புத்திசாலிதான், இவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டியே. அந்த போட்டோல இருந்தது நீ இல்ல உன் அக்கான்னு.
என்று மெச்சுதலாக கூறிவிட்டு அப்போதைக்கு மீராவிடம் எதுவும் வாதாடாமல் படுக்கையில் விழுந்தான் விக்ரமாதித்யன். பெருமூச்சை வெளியேற்றிவிட்டு, குட் நைட் மிஸ்ஸஸ் விக்ரமாதித்யன் என்று கூறியவன் அதற்கு மேல் அவளிடம் வாதாடவில்லை. ஆனால் புத்தகத்தில் கண்களை பதித்து வாசிப்பது போல் பாவனை செய்த மீராவின் நினைவுகள் தன் அக்காவை நினைத்து கண் கலங்கின. அக்கா, நீ எங்க இருக்க? இருக்கியா இல்லையா? இந்த விக்ரமாதித்யன் உன்னை என்ன செஞ்சான்? நீ எப்படிக்கா இவன்கிட்ட மாட்டின? உன்னை எங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா? அந்த போட்டோல இருந்தது நீ தானே எனக்கு தெரியும். அதான் விக்ரமா கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டேன். உனக்கு நான் கண்டிப்பா துரோகம் செய்ய மாட்டேன்க்கா. உன்னை எப்படியாவது நான் கண்டுபிடிக்காம விடவும் மாட்டேன் என்று தனக்குள் அழுத்தமாக கூறிக்கொண்டாள் மீரா.